நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கியமான ஆளான seeman அவர்கள் பயங்கரமா மறுபடியும் மறுபடியும் சில கேள்விகள், அதாவது முருகர் பக்தர்களை பத்தி பல கேள்விகள் கான்ட்ரவர்சிஸா வந்திருந்தாலும், எங்களுக்கு முருகர் முக்கியம்னு அவர் பேசியிருந்தாலும், அண்ட் நிறைய விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும், குடமுழுக்கு திருச்செந்தூர்ல நடக்கிறது தமிழ்ல தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழர்கள் ஒட்டுமொத்த பேருக்கும் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு தூணாகவும் நம்மளுக்கான ஒரு சப்போர்ட்டிவ் பர்சனாகவும் நம்மளுடைய ஹிந்துயிசம்க்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் பர்சனா அவர் இருக்காரு தான். பட் நிறைய இடங்கள்ல அவர் அவரையே இழந்துடுற மாதிரியான கேள்விகளை அகேன்ஸ்டா கேட்டுடுறாரோ அப்படிங்கிற மாதிரியான பதிவுகளும் சில விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இப்போ மாநாடு ஒண்ணு நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். முருக பக்தர்களுக்காக மதுரையில வேற லெவல்ல நடந்துச்சு. ஸோ இதுல வந்துட்டு திடீர்னு இது எதுக்காக முருக பக்தர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நீங்க ஏன் மாநாடு நடத்தணும், அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. ஓகே, ஒரு எல்லா கட்சிகளும் கேட்கிற ஒரு விஷயம் தான் இது. வந்து நீங்க அரசியலாக்குறீங்களா, இது வந்து கோவில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஹிந்துயிசம் எல்லாரையும் ஒன்னா சேர்க்கிறீங்களா அப்படிங்கிறது இருக்கு. பட் அதுல எல்லாருமே வந்து ஒட்டு மொத்தமா ஓட்டை தூக்கி பாஜகவுக்கு தான் போடுவாங்க அப்படிங்கிறது இல்ல. எல்லாருக்கும் செல்ஃபா யோசிக்கிறதுக்குன்னு ஒண்ணு இருக்கு. எல்லாரும் அங்க போன தீம் ஒண்ணுதான், முருகர் அப்படிங்கிறது, தமிழ் கடவுள் முருகர். சோ நம்மளுக்குன்னு ஒரு ஒரு அடையாளமா அவங்க இருக்கும்போது நம்மளுடைய சாமிப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் போறாங்க. சரி, இதுல முக்கியமான விஷயம் அவர் கேக்குறாரு, எப்போல இருந்து நீங்க வந்து சாமியை தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சுங்க, எப்போல இருந்து முருகரை வந்து நீங்க ரொம்ப பெருமையா பேச ஆரம்பிச்சுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இந்த கேள்வி இப்ப அவருக்காக ஒரு திருமணது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஈவே ராமசாமி அவர்களுடைய கூட்டத்துல நீங்க இருக்கும்போது அவருக்காக வந்து சாமியே கிடையாது, எந்த சாமியும் கிடையாது அப்படின்னு சொல்லி அகேன்ஸ்டா பேசிட்டு இருந்த நீங்க இப்போ கொஞ்சம் வருட காலமா கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து நீங்க வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்கீங்க, இதெல்லாம் வந்து நியாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சீமானை நோக்கி பாயப்படுது, தூண்டப்படுதுன்னு தான் சொல்லணும். சோ இப்போ வந்து பிளாஷ்பேக்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ வந்து நீங்க இப்படி பேசுறது நியாயமாங்கிறது தான் பல பேருடைய கேள்வியாகவும் இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயம் பத்தி அப்படிங்கறத சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லணும். ஸோ இந்த முருகர் பக்தர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு கான்ட்ரவர்சியா ஒரு 2-3 டேஸ் நம்மளால திரும்பவும் திரும்பவும் அதிகமாவே படிக்க முடியுது இன்டர்நெட்ஸ்ல. அதுல ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு கருத்துக்கள் சொல்லியிருந்தாலும் திமுகவினுடைய அன்பில் மகேஷ் இருக்கிறாரு பாத்தீங்களா, அவர் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. தமிழ் கடவுள் அப்படின்னா யாருக்கு யாரா வேணா இருக்கலாம், எங்களுக்கெல்லாம் தமிழ் கடவுள் அப்படின்னு பார்த்தா கருணாநிதி ஐயா மட்டும்தான் அப்படிங்கிறாரு. ஸோ இந்த விஷயம் வந்து எல்லாரும் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நீங்க என்னவா வேணா அவரை வச்சுக்கலாம், மீதி பேருக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுனால அவங்க அவரை எப்படி வேணா பார்க்கலாம். ஸோ எல்லாரும் நீங்க ஏன் வந்து முருகரை கும்பிடுறீங்க, தமிழ் கடவுள் அப்படின்னாவே கருணாநிதி தான் அப்படின்னு சொல்ற விஷயம் ரொம்ப பெரிய மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த இஷ்யூஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த கருணாநிதி தான் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லி நீங்களும் நினைக்கிறீங்களா அப்படிங்கிற உங்கள் கருத்து வரவேற்கத்தக்கது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னும் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.